நம்ம எல்லாரும் நினச்சிட்ருக்கோம் சிட்டினாலே ரொம்ப சத்தமாக இருக்கும், கிராமத்தில் உள்ள மாதிரிலாம் அமைதியாலாம் இங்கெல்லாம் இருக்கவே முடியாதுப்பா. அதுவும் இந்த காலையில் டயத்துலலாம் பஸ்ஸும் இதுவும் போயிட்டே இருக்கும், ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கோம். ஆனால் காலையில் அஞ்சு மணிக்கு சிங்கப்பூரில் காலை பொழுது எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம் வாங்க. மணி கரெக்டாக அஞ்சு பத்து இருக்கும். அஞ்சு மணிக்கு நான் கீழே இறங்கி வந்தேன். மலேசியா போயிட்டு பஸ்ஸு இப்போ சிங்கப்பூருக்கு வந்துருச்சு. அங்கே சிக்னல் நிற்கிற பஸ்ஸு மலேசியா பஸ்ஸு. இங்கே நைட்டு இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி யாருமே ரோட்டில் இல்லைனாலும் சரி சிக்னலை ஃபாலோ பண்ணி தான் எல்லாருமே வந்து போவாங்க. நடக்கிறனாலும் சரி பஸ்ஸு காரு மிட் நைட்டில் யாருமே இல்லைன்னா கூட சிக்னல் வந்து நிற்காம யாருமே போக மாட்டாங்க. அப்படி தான் இந்த பஸ்ஸு யாருமே இல்லை, ஆனால் நின்று தான் போயிட்டுருக்கு மலேசியா பஸ்ஸு. நாங்கள் மலேசியா போனோம்னா இப்படி தான் வீட்டு வாசல்லே வந்து இறங்கிக்குவோம். இப்போ மலேசியா பஸ் ஸ்டாப் அங்கே தான் இருக்குது. அந்த சைடில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் தான் இருக்குது. அங்கே தான் போய் பஸ்ஸு இப்போ நிற்க போகுது. இப்போ டாக்ஸிலாம் பார்த்தீங்கன்னா நிறையா போயிட்டுருக்கு. நம்ம அவசரத்துக்கு ஒரு டாக்ஸி தேடினோம்னா கிடைக்காது. இப்போ எல்லாமே டாக்ஸி ஃப்ரீயாக போயிட்டுருக்கு. இந்த ஊரில் திருவிழா லைட்டு மாதிரி திருவிழாக்கு லைட்டு போடுற மாதிரி எப்பொழுதும் இந்த லைட்டெல்லாம் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். நான் இப்போ நடந்து வர்ற இடம் பேஸ்கெட் பால் விளாட்ற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு லைட்டை ஆஃப் பண்ணிடுவாங்க. ஏன்னா இங்கே விளையாண்டா சத்தம் வந்து பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பத்து மணிக்கெலாம் லைட்டை ஆஃப் பண்ணிடுவாங்க. வெளியில் இவ்வளோ அமைதியாக இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாதம், ஒரு பக்கம் குழம்பு, பொரியல், அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு, காஃபின்னு எல்லாமே போடணும். ஏழு மணி வரைக்கும் வீடு பார்த்திங்கன்னா ரணகலமாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து என் பையனுக்கு ஸ்கூல் லீவு, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு. இல்லாட்டி இந்த வீடியோலாம் எடுக்கிறதுக்கு நேரமே இருக்காது.
சாப்பாடு எனக்கு.
அடுப்பில் இருக்குது. சரி அது வரைக்கும் கொஞ்ச நேரம் டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வேடிக்கை பார்த்துட்டு டீ குடிச்சிட்ருக்கேன். காலையில் ஏழு மணிக்கு ஸ்கூலு ஆஃபீஸுக்குறனால இப்படி தான் இருக்கும். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஆறே முக்கால் ஆயிடுச்சு. இன்னமும் வந்து லைட்டாக தான் விடிஞ்சிருக்கு. இன்னமும் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. இந்த ஊரில் இருட்டாக இருந்தாலும் லைட்டை போட்டு பகல் மாதிரியே வச்சுருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ லைட் எரியுது. இப்போ தான் கார் பார்க்கிங்லேருந்து ஒரு ஒரு ஆளாக காரை எடுத்துகிட்டு வேலைக்கு போக கிளம்பிட்டாங்க. ஸ்கூட்டரில் போகிறவங்களும் வேலைக்கு போகிறதுக்கு ரெடியாகி போயிட்டுருக்காங்க. ஏழு மணிலேருந்து எட்டரை வரைக்கும் எம்ஆர்டி ட்ரெயின்லாம் பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்பு எல்லாமே சரியான கூட்டமாக இருக்கும். பஸ்ஸெல்லாம் நிற்கிறதுக்கே இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடும். இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஷாப்பிங் சென்டரு. இங்கே தான் இந்த மார்க்கெட் ரெனோவேஷன் நடக்குது. அதனால் இந்த மார்க்கெட்டு பக்கத்தில் கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்குங்க. இல்லாட்டி காலைல சாப்பிட்றவங்க, காஃபி குடிக்கிறவங்க எல்லாருமே இங்கே வந்து சாப்பிடுவாங்க, காஃபிலாம் குடிப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப க்ரௌடாக இருக்கும். இப்போ வந்து இந்த ரெனோவேஷன் நடந்துட்டு இருக்கனால கொஞ்சம் அமைதியாக இருக்குது. இங்கே பஸ்ஸும் எம்ஆர்டியும் நைட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எங்கேயாவது போயிட்டு வரணும்னா டாக்ஸி தான் யூஸ் பண்ணிக்கணும், இல்லாட்டியும் நடந்து தான் போகணும். காலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணிக்கு பஸ்ஸு எம்ஆர்டிலாம் வந்து ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் பஸ்ஸு, ஆஃபீஸ்லேருந்தே வந்து பிக்கப் பண்ணிட்டு போவாங்க இந்த பஸ்ஸெல்லாம். இதில் உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தூங்கிட்டே போகிறாங்க. இவங்கெல்லாம் வேறு வேறு இடத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி வர்றதுனால காலையில் ஒரு ஆறே முக்கால் ஏழு மணி தான் ஆகுது இல்லையா, அதனால் எல்லாருமே தூங்கிட்டு போகிறாங்க. இந்த லைட்டெல்லாம் ஈவினிங் ஆறரை மணிக்கு ஆறே முக்காலுக்கு போகிற லைட்டு மறுநாள் காலையில் ஆறே முக்கால் ஏழு மணி வரைக்குமே எரிஞ்சிட்ருக்கும். எல்லா பிளாக்லேயுமே இப்படி தான் பிளாக்கு, ஸ்ட்ரீட் லைட்டு எல்லாமே நைட்டு ஃபுல்லாக எரிஞ்சிட்டே தான் இருக்கும் இந்த மாதிரி. இதுவும் பார்க்குறதுக்கு என்னமோ அழகாகவும் இருக்குது. இதனால தான் இங்கே வந்து க்ரைம்லாம் ரொம்ப கம்மியோ என்னமோ. எல்லா இடத்துலையும் லைட் எரியுது, எல்லா இடத்துலையும் கேமரா இருக்கிறதுனால தான் இந்த நாடு இவ்வளோ சேஃப்டியான நாடாகவே இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
காலையில் இந்த எம்ஆர்டிக்கு போகிற பஸ்ஸை மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவமாக இருக்கும். ஏறவே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். அதில் தான் எல்லாமே அவசர அவசரமாக ஓடுவாங்க. இந்த பஸ் ஸ்டாப்பில் இங்கே பஸ்ஸை பார்த்துட்டு அடுத்த பஸ் ஸ்டாப்புக்கெல்லாம் அத்தனை பேர் ஓடி போய் ஏறுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே ஃப்ரீக்வெண்ட்டாக டென் மினிட்ஸு அதுக்கு முன்னாடியே எல்லாம் பஸ்ஸு வரும். இருந்தாலும் இந்த பஸ்ஸு போனால் இன்னும் கொஞ்சம் வேலைக்கு சீக்கிரம் போகலாம் அப்படின்ட்டு ஓடுற ஓடி ஓடி தான் பஸ்ஸு எல்லாமே இங்கே ஏறுவாங்க மார்னிங் டயத்தில் மட்டும். இது வீட்டுக்கு கீழே எங்கள் பிளாக்கு கீழே இருக்கிற ஒரு எக்ஸசைஸ் பார்க்கு. அது ஆள் இல்லாமல் எப்பொழுதும் அனாமத்தாக தான் கிடக்கும். என்றைக்காவது நம்ம போய் ஆதரவு கொடுக்கலாம்னு நினச்சோம்னா அன்றைக்கி தான் நமக்கு கால் வலிக்கும், கை வலிக்கும். அது கிடக்கு போன்ட்டு அப்படியே விட்டுறது. இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு தோட்டம். இதில் வந்து ஒரு ரெண்டு பாக்ஸ் கொடுப்பாங்க. அந்த பாக்ஸை நம்ம ஒன் இயர்க்கு பே பண்ணி வாங்கிட்டு நமக்கு தேவையான செடியெல்லாம் அதில் வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த கருப்பு கலர் பாக்ஸ் ரெண்டு கொடுப்பாங்க. வீட்டுக்கு தேவையான தக்காளி, பச்சை மிளகா, கரும்பு, வாழை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை எல்லாமே நான் போட்டிருக்காங்க. இங்கே காலையில் அஞ்சு டு ஏழு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.